ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தः புனஹ புனஹ. நம சிவாப்யாம் நவயோவனாப்யாம் பரஸ்பரசிஷ்டவபுர்தராப்யாம் நாகேந்திரகன்யாம் ஷகேதனாப்யாம் நமோ நம ஸ்ரீசங்கர பார்வதீப்யாம். சாந்தம் ஜன்மஜராபகம் சுபகரம் தர்மார்த்தகாமப்ரதாம் சத்யம் தெய்வபலப்ரதம் சுஷிகரம் தாரித்ர்யதுக்காபகம் பூதப்ரேதபிசாசராட்சகரம் பாபக்னமாயுஷ்கரம் நித்யம் சோனகிரீஷே த்வம் படதி யோ மோக்ஷம் லபதே சாஸ்வதம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவம் மாம். தெய்வத்தின் மேல் தெய்வமில் ஏனிலும் நான் மறை செம்பொருள்வாய் மைமை திரு தெய்வாரமும் திருவாசகம் உய்வை தர செய்த நால்வர் பொற்றானம் உயர்துணையே உயர்துணையே. ஓங்கு ஒளியாய் அருள் ஞானமூர்த்தியாகி உலகெல்லாம் அளித்து அருளும் உமையம்மைக்கான தேன் கமலும் மலர் திகழ திங்கள் கங்கை திகழ அரவம் வளர்ச்சடை மேல் சேர வைத்து நீங்கள் அரும்பவத் தொடர்ச்சி நீங்கள் மன்றுள் நின்று இமையோர் துதி செய்ய நிறுத்தம் செய்யும் பூங்கமல மலர்த்தாள்கள் சிரத்தின் மேலும் புந்தியிலும் உறவணங்கி போற்றுதல் செய்வாமே. திருச்சிற்றம்பலம். சதாசிவார்ப்பணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம சிவசகஸ்ரநாமத்தை சிந்திச்சுண்டு வந்துட்டு இருக்கிறோம். போன பதிவில் நம் முதல் நாமாவளியான ஸ்திராய என்ற நாமாவளிக்கு வியாக்கியானம் பார்த்து, சுவாமி பிரயல காலத்திலும் சரி, இப்போ நடக்கிற கலியுகமாக இருந்தாலும் சரி, முன்னாடி நடந்த கலியுகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு இப்போ முன்னாடி இந்த துவாபரமோ திரேதாவோ சத்தியுகமோ எந்த யுகமாக இருந்தாலும் பிரளய காலத்து எல்லா காலத்திலும் சுவாமி நித்தியமாக இருக்கிறார், ஸ்திரமாக இருக்கிறான்னு சொல்லி அதுக்கு வந்து நம்ம திருநாவுக்கரச பெருமாள் சொல்ல திருத்தாண்டகத்தை வந்து வியாக்கியானம் பார்த்து நம்ம பார்த்தோம். முதல் பதிவில் நம்ம பார்த்தோம். என்று சோமவாரத்தில் நம் இரண்டாவது நாமாவளிக்கு பொருளை பார்ப்போம். இரண்டாவது நாமாவளி மிகவும் அற்புதமான நாமாவளி.
அதை சொல்றதுக்கு அவ்வளோ அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளி என்னன்னா ஓம் ஸ்தானவே நமஹா. இதில் வந்து இஸ்ன்றதை வந்து சைலண்டில் வரும். அ ஸ்தானவே மெதுவாக உச்சரிக்கணும். ஸ்தானவே நமஹா, ஓம் ஸ்தானவே நமஹா. இதுதான் இந்த நாமாவளி. இந்த நாமாவளி ஏன்னா விசேஷம் என்றால், இந்த நாமாவளிக்கு பொருள் பார்க்கு போகிற முன்னாடி நம்ம ஒரு ஜென்ரல் டாப்பிக்காக நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம். அது என்னங்கன்னா ஜென்ரல் டாபிக்னா, இதை பார்ப்பதற்கு முன்னாடி நாம் இந்த லோகத்தில் இருக்கிற ஜீவாத்மாக்களாக இருக்கிறாளே, பரமாத்மா ஜீவாத்மா ரெண்டு இருக்கிறது, ஓகேவா? அதான் வேதாந்தம், வேதாந்த வாக்கியத்தில் வர்றது. இதை தமிழை சொன்னால் பதி பசுன்னு சொல்லுவா, ஓகேவா? அப்போ இந்த ஜீவாத்மாக்கு யார் என்பதை ஒரு மேலான கண்ணோட்டத்தோட இதை பார்க்கலாம். இதை ஏன் நான் இப்போ பார்க்கணும்னு சொல்கிறத லாஸ்ட்டாக நான் சொல்லுவேன். அதாவது இந்த ஜீவாத்மாக்கு பல எடுத்துக்காட்டுகளாக இருக்குது. வேதத்தில் இருக்கிறது, சிவாகமங்கள் 28 ஆகமங்களிலும் ஞானகாண்டத்தில் நிறையா இருக்கிறது. அது போக 18 சாஸ்திரங்கள் இருக்குது. அது போக நிறைய சித்தாந்த நூல்கள் எழுதினார்கள். சித்தாந்த சாரகை, இதுக்கப்புறம் நிறையா நூல்கள் இருக்குது. சந்திரப்ப நிராகாரம், சிவஞான போதம், அதுக்கப்புறம் சித்தியான்னு சொல்லி நிறையா நூல்கள் திருவருட்பயன் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஜீவாத்மாவோட வியாக்கியானம் சொல்லிக்கிறார். ஜீவாத்மானா நான் வந்து உமாபதி சிவாச்சாரியார் எழுதின சிவப்பிரகாசம் என்ற நூலில் ஜீவாத்மானா யார், அவளோட தன்மை என்னன்னு சொல்லி உமாபதி சிவாச்சாரியார் சொல்றதை நான் இப்போ சொல்றேன். எண்ணெரிதாய் நித்தமாய் இருள் மலத்தில் அழுந்தி. அதாவது என் எரிதாய், எண்ணிக்கையால் அளந்து அறிவதற்கு அரியது ஜீவாத்மா. அப்ப எண்ணி அரிதாய், அதாவது லோகத்தில் எவ்வளவு பேர் இருக்காங்கன்றது கடிதம் சொல்ற. அப்ப இந்தியாவில் வந்து 8 மில்லியன் இந்த மில்லியன் இருக்கான்னா அது உண்மையான கணக்குன்னு நீங்க நம்புவேலா? அல்ல எவ்வளோ பேர் உண்மையாவே ஆதார் கார்டு வச்சுட்டு கணக்கு எடுத்துக்கிறாங்களோ, உண்மையாகவே சென்சார் போய் கணக்கு எடுத்துக்கிறாங்களோ யாருக்குமே தெரியாது. எப்படியா 1 2 கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ பர்ஃபெக்டாக நீங்கள் கணக்கு எடுத்தாலும் ஏதோ ஒரு மூலையில் 1 2க்கு இதுல வந்து ஜீவாத்மான்றது வந்து மனுஷா மட்டும் வரமாட்டா, மிருகபட்சிகளும் சேர்ந்துதான் வரும். அதனால ஜீவாத்மான்றது வந்து மனுஷால மட்டும் குறிக்கிறது இல்லை, மிருகபட்சியும் சேர்த்துதான் குறிக்கும். அதான் என் எரிதாய் நித்தமாய் இருள் மலத்தில் அழுந்தி, சதா சர்வத்திர காலம் மாயையில வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கிறா. யாரு? அதான் இருள் மலத்தில். மாயைன்றது நார்மலான மாயையில இருண்ட இருளில், இருளில் அதாவது இருட்டமா இருட்டா இருக்கு பாருங்க, அந்த இடத்துக்குள்ள என்ன பண்றது தெரியாம ஒரு இருட்டறையில மாட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாளாமா, என்ன செய்யறதுன்னு தெரியாம. இருவினையின் தன்மைகளுக்கு ஈடான ஆக்கை ஆணவம் மலமும் சேர்ந்து, இந்த ஆணவ மலமும் மாயை ரெண்டு ஆணவமும் மாயும் கலந்து இருவினையின் தன்மையாய் ஈடான யாக்கை, அதாவது ஆண் பெண் எலியாகியும் உயர்தனையாகவும் அக்ரிணைன்னு சொல்லுவாங்கல்ல, கீழான பசு, அதான் இருவினையின் தன்மைகளுக்கு ஈடான யாக்கை, அதாவது உயர்தனைகளை ஆண் பெண்ற உயர்திணையில் நம்ம வருவோம், தேவர்கள் ரிஷிகள் நம்ம சாதாரண ஜீவாத்மாக்கள். அது போல் அக்ரிணையில யார் வருவா? பசுக்கள், அதுக்கப்புறம் இந்த நாய் பூனை, அதுக்கப்புறம் இந்த மயில் பாம்பு, அந்த மாதிரி சிங்கம் புலி, இது எல்லாமே அக்ரிணையில் வரும். அந்த அது போல் இருக்கிறார்கள். அண்ணல் அருளால் நன்னி அவை அவராய் அதனால் அழகு இல் நிகழ் போகங்கள் அருந்தும் ஆற்றல். அதாவது இந்த லோகத்துல பிறந்து அவ வந்து இந்த லோகத்துல வந்து என்னென்ன பொருளா இருக்கு அதை வந்து ருசிக்கிறா. அப்ப ஏதோ சாப்பிடணும் அதை ருசிக்கிறா, அது ஒரு போகம். அதாவது ஒரு வீடு கட்டுறா, அந்த வீடை வந்து ரசிக்கிறா, அதுல ஒரு ஆழ்ந்த இது இருக்கா, அது ஒரு போகம். அதாவது காசு பணம் இருக்கு, அந்த சுகத்தை அனுபவிக்கிறா, அந்த மாதிரி ஒரு போகம். அது என்ன பண்றா? திரும்பி திரும்பி வந்துட்டு வந்துட்டே இருக்கா. அண்ணல் அருளா நன்னி அவை அவராய் அதனால் அழகு இல்லிகள் போகங்கள் அருந்தும் ஆற்றல். அதாவது போகங்களை வந்து சுகங்களை வந்து ஏற்கொள்ளும், அதாவது அந்த சுகிக்கிற ஆற்றல் இருக்கிறது. அப்ப நம்மளுக்கு வந்து ஒரு இப்போ நம்ம ஒரு ஆற்றுக்கு போகிறோம், போனோடனே ஆற்றுக்குள்ள திடீர்னு போனோடனே அப்படியே தலவாழை விரிச்சுண்டை போட்டு கூட்டு அவியல் பொரியல் ரெண்டு விதமாக பொரியல், அதுக்கப்புறம் கீரை கூட்டு ஒன்று தனியாக, அதுக்கப்புறம் சாதா கறிகாய் கூட்டு ஒன்று தனியாக, அதுக்கப்புறம் அவியல் தனியாக, அதுக்கப்புறம் ஒரு பப்படம் பாயாசம் ரெண்டு விதமான பாயாசம், நெய்யை போட்டுண்டா சோறை போட்டுண்டா, அடுத்தது பருப்பு விடுறா சாம்பார், அதுக்கப்புறம் மோர் குழம்பு, அதுலேயும் பரு உருண்டை போட்ட மோர் குழம்பு அதான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா மிளகு ரசம், அதுக்கப்புறம் இந்த ஒரு பாயாசம் குடிச்சிட்டு லாஸ்ட்டாக முட்டை மோரை சாப்பிட்டுண்டு அந்த மாதிரி சாப்பிட்டா எவ்வளோ ஒரு ஐயா ஆஹா சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குது பாரு. அந்த மாதிரி ஒரு ருசிக்கிற ஆற்றல் இருக்கு. அதான் அழகில் நிகழ் போகங்கள் அருந்தும் ஆற்றல். அப்புறம் வேற என்ன இருக்குன்றா, புண்ணிய பாவம் புரிந்து போக்கு வரவும் உடைத்ததாய் புணரும் இருள் மலப்பாகம் பொருந்திய கால் அருளால். அதாவது புண்ணியம் பாவம் புரிந்து, அதாவது இந்த லோகத்துல இருந்துட்டு நம்ம செய்யற புண்ணியம் பாவமா எவ்வளவோ பண்றோம். ஒரு தானம் பண்றோம், அதே சமயத்துல புண்ணியம். இதே வந்து நம்ம ஆசைக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க உதவின்னு கேட்டா செய்யணும், ஆனா நம்ம அவசரத்துல அப்படியே போயின்றோம். எனக்கு இன்னைக்கு காலை நானும் ஒரு கிளாஸுக்கு அவசரமா போய் நின்ட்டேன், தெரியாம ஒரு மேல கையை பட்டுருச்சு, நான் பார்க்காம நான் பாட்டு போயிட்டேன். இதான் வந்து ஒரு பாவ கணக்கில் தான் சேரும். அந்த மாதிரியே நம் பண்ணிய பாவம் புரிந்து போக்கும் வரவும் உடைந்தாய் புணரும் இருள்மலப்பாகம் பொருந்திய கால். அதாவது நம் செய்யும் புண்ணியமும் பாவமும் அதுக்கேற்றாற்போல் சொர்க்கலோகமும் நரகலோகம் போய் போய் வந்துட்டு இருக்கிறோன்றா. ஸோ என்ன சொல்றா, நம்ம புண்ணியம் பாவம் செய்யறா, அதுக்கு போக போக்கும் வரவும் உடைத்ததாய் புணரும் இருள் மலப்பாகம் பொருந்தியக்கால் அருளார். புண்ணியம் பாவம் புரிந்துட்டோ அதுக்கு போக்கும் வரம் உடைத்தார். நம்ம திரும்பி நம்ம பண்ண புண்ணியம் பார்த்துக்கு சொர்க்க பிராப்தியோ இல்லை நரக பிராப்தியோ திரும்பி போறோம், திரும்பி வரோம், திரும்பி போறோம், திரும்பி வரோம், இது வந்துட்டே இருக்கிறோம் இல்லை என்ன இருக்கிறது. அதான் சொல்ற போயிண்டு போயிண்டு வரோம். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், பகவத் பாதா சொல்லுவா பாரு. இருள் அடுத்த என்ன சொல்றான்னா புணரும் இருள் மலப்பாகம் பொருந்திய கால். அதாவது நம்ம கடைசி வரைக்குமே இப்படியா இருந்துருவோமோ அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப என்ன சொல்றாருன்னா புணரும் இருள் மலப்பாகம் பொருந்திய கால் அருளால். அதாவது இவ்வளோ ஃபஸ்ட்டு ஒரு ஆண் பெண்ணாயிண்டே இது இந்த மலத்துல இருந்து சிக்கின்னு இருக்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டான். ஆணவம் மலம் இருள் உருள் போய்ந்த இருளில் அகழ்ந்து நம்ம துன்பப்பட்டு இருக்கிறோம் அந்த லோகத்தை அப்படி சொல்றா. மாயையில் வீழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த மாயையில இருந்து வீழ்வதற்கு அருளா, அதான் சொல்றா புணரும் அருள் மலப்பாகம் பொருந்தியக்கால் அருளால் உள்நிலவும் ஒளி அதனால் இருள் அகற்றி. அதனால் ஒருத்த இறையின் அருளால் சிவபெருமான் பரமருளால் அந்த இருளெல்லாம் நீக்கி, அதாவது இந்த இருள் அகன்று பாதம் உற்றிடும் நல் பசுவர்க்கம் என உரைப்பார் உணர்ந்ததே. அந்த மாதிரியே நம்மளுக்கு வந்து கடைசியில வந்து இறைவனோட அருளால் அந்த இருளிலிருந்து நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் தந்து அந்த வெளிச்சத்தில் இருந்து நம்மளுக்கு மோட்ச பிராப்தியை தரார் சுவாமி. நல் நல்கருணை காமிக்கிறான்னு சொல்லி இந்த சொல்லுவார். அதே தான் காயத்ரி மந்திரம், தியோயோன பிரச்சோதயாத், இருளகன்ற பூமியில் ஒரு ஒளிச்சுடராக எனக்கு ஒளிச்சுடர் தருவாயாகன்னு சொல்லி அந்த காயத்ரி மந்திரத்துல அந்த ஒளியை வந்து பிரம்மமாக நம்ம தியானிக்கிறோம். அதான் காயத்ரி மந்திரத்தை சாரம். நான் ஏன் இந்த ஸ்லோகத்தை நம்ம சொன்னா, வாங்க பின்னாடி வரலாம். ஸ்தானவே, ஸ்தானவேன்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம்னா துணையாக இருப்பவன். ரெண்டு, துணையாக இருப்பவன், தன்னை தாங்கும் தூணாக இருப்பவன். ஸ்தானம்னாவே தூண். சுவாமி நம்மளுக்கா வந்து ஒரு பக்கபலமா இருக்கிறார். ஸ்தானவில தான் தூணுன்னு வந்தது. அப்ப சுவாமி நம்மளுக்கு ஒரு தூணாட்ட வந்து பக்கபலமாக நம்மளுக்கு இருக்கிறார் அப்படின்னு இந்த நாமாவளிக்கு அர்த்தம். ஓம் ஸ்தானவே நமஹ. சரி, என்ன சுவாமி ஸ்தானமா இருக்கிறார் தேவாரத்துல சொல்றாரு. தேவாரத்துல என்ன சொல்றாங்க பார்ப்போமா? எல்லாத்துக்கும் அந்த தேவாரம் தெரியும். நான் இன்னைக்கு ரெண்டு தேவாரத்தை கையாளுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கடம்பூர்ல பாடினது. கடம்பூர்ல இருக்கிற சுவாமி மேல பாடின அற்புதமான தேவாரம். இந்த தேவாரத்துல வந்து அப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவான்னா, அதை முருகரை பாத்தி வர்றதுனால இது முருகனுக்கு உகந்த பாடல்னு சொல்லி முருகனுக்கு துதியா சொல்லுவார். ஆச்சு, என்ன அந்த தேரத்தை எல்லாருக்கும் உங்களுக்கு இப்பயே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்வார். கடம்பூர்ல வந்து அப்பர் பாடின தேவாரம் இது. அது என்னயா தங்கடம்பை பெற்றவள் பங்கினன் தான். கடம்பவனம்ன்றது மதுரை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. கடம்பவனத்துலதான் வந்து மீனாட்சி இருக்கிறா, கடம்பவனவாசின்னு சொல்லுவான். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு கடம்ப புஷ்பம்னா ரொம்ப பிரீத்தி. முருகனுக்கு வந்து கடம்ப புஷ்பத்தினால மாலை கொணர்ந்து முருகனுக்கு வந்து சாத்தின்னு வந்தா அவங்களுக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அந்த புஷ்பா விதியில வந்து இந்தந்த தேவதைக்கு வந்து இந்தந்த தேவதைக்கு இந்த புஷ்பங்கள் வந்து ரொம்ப பீர்த்தியானதுன்னு சொல்லி இருக்கிறது புஷ்ப விதியில. அதில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து கடம்ப புஷ்பம் வந்து ரொம்ப பீர்த்தியானது அப்படின்னு சொல்லுவா. அதனால் முருகன் விரும்பி சூடும். என்ன புஷ்பத்தை சூடுவார்? கடம்பவன புஷ்பத்தை சூடுவார். அந்த கடம்ப புஷ்பத்தை சூடியவ பெற்றவள். அதை யார்? அவன் முருகனை பெற்றவள் யார்? அம்பிகை. யார்? கடம்பவனதாரிணி. அந்த அவரோட பங்கினன். அப்ப யார் சொல்றார்? முருகனை பெற்றவள் யார்? உமையம்மை. உமையம்மையோட பங்கினன் இப்ப யாரு? சிவபெருமான சொல்றார். இந்த சிவபெருமான் என்ன சொல்றா? தென்கடம்பை திருக்கர கோயிலாய், தென்கடம்பை கடம்பூரை வந்து கோயிலாய் கொண்டிருக்கிறான். அந்த கோயில இருக்கும் அந்த சிவபெருமானோட தன்மை என்னன்றார்னா, தன் கடன் அடியேனையும் தாங்குதல். அதாவது அவருக்கே கடன் உண்டாமா, சுவாமிக்கே கடன் இருக்குன்றார். யார்? அப்பர் பெருமான். என்ன சொல்றாருன்னா, தன் கடன் அடியேனையும் தாங்குதல்னா அவருக்கு என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஒரு கடன் இருக்குதுய்யா. என்ன கடன் தெரியுமா? நான் சொல்றேன், உனக்கு இருக்க கடன்னா உன்னை நம்பி வராப்பார் அடியார்னு, உன்னைய வந்து டோட்டலா சரண்டர் ஆறாப்பார். உன்னைய உன்கிட்ட வந்து கண்ணீர் மல்கி நீர் மல்கி நீதாப்பா எனக்கு கதி, வேற விட்டவனுக்கு எனக்கு யார் கதியே இல்லைன்னு சொல்லி மோட்ச பிராப்திக்காக வந்து உழுகிறா பாருங்கோ, அவனை தாங்குதல் அதா ஸ்தானவே நமஹா. அற்புதமான மந்திரம் தான் சொன்னேனே, ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்களா? ரெண்டாவது நம்ம ரொம்ப அற்புதமா இப்போ புரியுதா ஏன்னு சொன்னேனே. சுவாமி வந்து நம்மளையா தாங்குறா. நம்மளை தாங்குறது யார்? சுவாமி தான். சுவாமிக்கு மேலே வேற யாருமே இல்லை. அபார கருணாமூர்த்தி சுவாமி. தாயிற் சிறந்த தயாவன தத்துவனை இருக்கல்லையே பாசம் காத்துறது யாருன்னா தாய் தான். தாய்க்கு மேலே யாருமே பாசம் காமிக்கவே முடியாது அந்த லோகத்துல, யாரா இருந்தாலும் சரி. இந்த காலத்துல சொல்லுவா, ஒரு குழந்தைக்கு 5 தோசை வாத்து கொடுத்தா 5 தோசை சாப்பிட்டு 5வது தோசை சாப்பிடும்போது வேணும்னே சட்னி அதிகமாக விடுவாளாமா. அதுக்கப்புறம் அந்த தோசை சாப்பிட்டா மீதி சட்னி இருக்கும். ஏன்டா அம்பி சட்னி ஒன்றா இருக்குது, ஒன்று தோசை சாப்பிடுன்னு சொல்லி தோசை அது கொடுப்பறாளா தாயாமா. அந்த மாதிரியே மிக அற்புதமான பாசத்தை கொண்டவள் தாய். அதுக்கும் மேல் ஒருத்தன் நம்மளுக்கு பாசம் காமிக்க ஒருத்தன் இந்த லோகத்தில் இருக்கிறான் சிவபெருமா. தாயிற் சிறந்த தயாவான தத்துவேனேன்னு சொல்லி மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். அவருக்கு மேல் நம்மளுக்கு பாசங்கள் உண்மையா சத்தியமான பரம்பொருள் சதாசிவமூர்த்தி தான். அவருக்கு மேல யாருமே இல்லை. அந்த தான் சொல்றார், அடியேனையும் தாங்குதல்னு சொல்றார். அவர் நம்மள தாங்கிறது, நம்மளை அவனை சரணன் தான் அவனா நம்மளை தாங்குறான். எப்படி அனுமன் ராமனை தாங்கிட்டு போன மாதிரி, அனுமன் யார் ராமரை தாங்கிட்டு போனானோ அந்த மாதிரி சிவபெருமான் எல்லாம் நம்மளை தாங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் கடன் என்னப்பா? சதா சர்வத்திர காலம் அவனுக்கு பணி செய்யறது. அவன் கோயிலுக்கு போய் புஷ்பம் தர்றது, அவன் கோயிலை போய் சுத்தம் செய்யறது, நித்தியம் சிவபூஜை பண்றது, நித்தியம் அவன் அகமாவளியை சொல்லிட்டு இருக்கிறது, அவனுக்கு கைங்கரியம் பண்றதே சதா சர்வத்திர காலம் மூச்சா விட்டு அவனோட புகழ ஊரெல்லாம் செய்யறது, கிடைக்கிற இடத்துலயா போய் நாம சிவனோட வரலாறு சொல்றது, அவனை பற்றிய புகழை பாராட்டுவது அப்படின்னு சொல்லி சொல்றார் அப்பர் பெருமான். அதே மாதிரியே இதுல இன்னொரு தேவாரம் நான் எடுத்துட்டு இருக்கிறேன், அதுவும் அப்பர் எழுதினது தான். அப்பர் வந்து அவரோட விசேஷம் என்னன்னா, சுந்தரர் வந்து எல்லா தேவாரத்திலையும் அவரை நண்பன் போல் பாவனை பண்ணியிருப்பார். அதே மாதிரி அப்பரோட சிறப்பு என்னன்னா, எல்லா பாட்டையும் தனக்கு ஒரு துணையாக பாவனை பண்ணிப்பார். எனக்கு அவர்தான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே திருப்பூவனூர்னு சொல்லி ஒரு ஸ்தலம் இருக்குது, பூவனநாத சுவாமி கோயில், மிகவும் அற்புதமான கோயில். அங்க வந்து சுகமணி இருக்கிறாரே, சுகமகரிஷின்னு சொல்லுவார். சுகமகரிஷி வந்து அந்த புஷ்பவனநாதரை வந்து பூஜை பண்ணி மோட்சப்பற்றான்றா. மோட்சஸ்தலம் அதுவும் ஒன்று. நிறைய மோட்சஸ்தலம் இருக்கிறது. அதுல வந்து சுகமகரிஷி வந்து மோட்சம் பெற்ற ஸ்தலம்ன்றா. அந்த இடத்துல வந்து அப்பர் பெருமான் வந்து தேவாரம் பாடுறார். நான்காம் திருமுறை திருப்பூவனூர் தேவாரம். அதுல அற்புதமாக ஒரு தேவாரம் சொல்றார். என்னன் என்மனை எந்தை என் ஆருயிர் தன்னன் தென்னடியேன் தனமாக்கிய பொன்னன் பூவனூர் மேவிய புண்ணியன் இன்னன் என்றறி ஒன்னான் இயற்கையை. இயற்கையை எவ்வளவு அற்புதமான தேவாரம்னா, என்னன் என்மனை எந்தை என் ஆருயிர் அப்படின்றார். அதாவது தனக்கு உற்ற துணையாக இருப்பவன் யார்? என்னன், எனக்கானவன், என்னவன் சொல்லுவா. ஒரு சில பேர் இந்த சங்க காலத்திலேயே வந்து அந்த தர்ம பத்னியானவர் தன் கணவனை வந்து என்னவன் அப்படின்னு சொல்ற வழக்கம் உண்டு. அதான் என்னன், அதாவது என்றும் எனக்கு துணையாக இருப்பவன், உற்ற துணையாக இருப்பவனாம். அதுவும் சொல்றா பாரு, துணையாக இல்லை உற்ற துணையாக. என்னன் என்மனை எந்த என்னாருயிர், அதாவது தன் உயிராக இருப்பவன். அதாவது உயிர் என் மனை எந்தை, அதுல ஒன்னொன்னு சொல்றார், தனக்கு மனைவி போல் உதவுவன். அல்ல சொல்றார் என் மனை எந்தை, அதாவது ஒரு மனைவி வந்து வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆத்துல வந்து மாட்டு பொண்ணா ஒரு ஆத்துக்கு வரான்னா அதனால் தர்மத்தை வளர்ப்பதற்காக வருபவள். அதனாலதான் அவள் பேர் தர்ம பத்னின்னே பேர். தான் கணவனுக்கு கடைசி வரைக்கும் உற்ற துணையாக இருப்பவள்.
பாசத்துக்கு எப்படி தாய் போலோ அது உற்ற துணை. எந்த கஷ்டம் வந்தாலும் நான் இருக்கிறேன் உனக்கு உதவுறதுக்கு, நீ படுத்து கிடந்தாலும் நான் உதவுறதுக்கு இருக்கிறேன், உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தால் நான் உனக்கு உதவு இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு துணையாக இருக்கிறான் அப்படின்றது. மனைவி வந்து கடைசி வரைக்கும் துணையாக இருப்பா. அதனால அவள் பேர் துணைவி அப்படின்றா. வேற யாருக்கு துணை? எல்லாருமே துணையாக இருக்காங்க, வேற யாருக்கும் துணைவின்னு பேர் துணையர் அப்படின்னு சொல்லி வருமா? அவன் தர்மபத்னி மட்டும்தான் துணைவின்னு பேர். அது ஏன்? எப்பொழுதுமே துணையாக இருக்கிறார். தாய் 20 வருஷம் 25 வருஷம் வளர்க்கிறார். ஆனால் 25 27 வயசுக்கு மேலே விவாகம் ஆடித்துன்னா தான் சாகிற வரைக்கும் துணைவி தான். இப்போ வாழ்றது யாரோட அதிகம்? தர்மபத்னியோட தானே வாழ்றது அதிகம். அதுபோல் கடைசி மூச்சு வரைக்கும் துணையாக இருப்பவள் யார்? மனைவி. அதுபோல் நீ எனக்கு, அதான் சொல்றா, என்னன் என்மனை எந்த என் ஆறுயிர், அது போல் எனக்கு இருக்கிறான். என் தந்தையானவன் என் அரிய உயிரானவன், எந்தன் தென்னடி என் தனமாகிய. அதாவது அவன் மனைவியாக மட்டும் எனக்கு இல்லை, தந்தையாகவும் இருக்கிறான், எனக்கு உயரானவன் இருக்கிறான், வேறு யாருக்கும் ஒப்புமை இல்லாத தனக்குத்தானே உவமையானவன், வேற யாருக்குமே ஒப்புமையாகாதவன். தன்னன் தன்னடியேனன் தனமாகியன் இன்னன் என்னன்றி ஒன்னா இயற்கையே. இதா இன்னன் கடைசி லைன்ல இன்னன் என்றன்றி ஒன்னான், அவனை விட்டு எனக்கு துணை இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை அப்படின்றார். யார் அது? அவன் என்ன தன்மையன், அவனை விட்டா எனக்கு துணை இல்லை. யாருப்பா அது? பூவனருரையும் பெருமான் என் தனக்கு உரிமையானவன், பொன்னன் பூவனூர் மேவிய புண்ணியன். அதாவது பூவனூரில் உறையும் புண்ணியன் எனக்கு உற்ற துணையாகவும் உற்ற உரியவனாகவும், தனக்கு ஒரு மனைவி வந்து எப்படி ஒரு கணவனுக்கு உதவுவாளோ, எந்த ஒரு சமம் இருந்தாலும் சிரமமா இருந்தாலும் உதவுபவள் மனைவி, அதனால்தான் துணைவி. அந்த போல் உதவுபவனும் தனக்கு தந்தையாகவும் குருவாகவும் எல்லாவாகவும் இருப்பவன் யார்? உற்ற துணை, ஒரு ஸ்தானமாக இருப்பவன். அதனால்தான் யார சொல்றா? பூவனூர் பெருமான சொல்றார். இந்த தேவாரத்தை வந்து கமல் முதலா எப்படி சொல்றார் பார், அவர் தான் எனக்கு ஸ்தானமா. எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பில்லர் இல்லைன்னா என்ன ஆகும்?
தூண் இல்லைன்னா என்ன ஆகும்? வீடு தூண் இல்லாமல் வீடு கட்ட முடியுமா? கட்ட முடியாது தானே. அதே மாதிரியே நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பாரு, ஜீவாத்மாக்கு இலக்கணம். ஜீவாத்மாக்கு உற்ற துணையாக இருப்பவன் யார்? பரமேஸ்வரன். இந்த ஜீவாத்மாவுக்கு மோட்சம் கிடைப்பதற்கு உற்ற துணையாக இருப்பவன் யார்? பரமேஸ்வரன். அவனே சாட்சியாக இருப்பவன். அவனை விட்டா நம்மளுக்கு வேற கதி என்ன அப்படின்னு சொல்ற. சம்சார மண்டபஸ்யா மூலஸ்தம்பாய சம்பவே. சம்சாரம்னு என்னது? சம்சாரத்துல மாட்டி சிக்கிண்டு இருக்கிறேன்றதுன்னா இந்த லோகத்துல மாயையில மாட்டி சிக்கிண்டு இருக்கதா சம்சார மண்டபஸ்யா மூலஸ்தம்பாய சம்பவே. இந்த சம்சாரத்துல வந்து எனக்கு ஒரு தூணாக, எனக்கு ஒரு துணையாக நின்று என்னை ஒரு வழிகாட்டுகின்றவன் யார்? அது சம்பு. சம்புன்றது சிவபெருமான். அதான் ஓம் சம்சார மண்டபஸ்யாஸ் மூலஸ்தம்பாய சம்பவேச்ச நமோ நமகான்றது ஸ்தோத்திரம். அப்ப இதுல வந்து என்ன சொல்றார்? தூணாக விளங்குவதுதான் ஸ்தான துணையாக, உற்ற துணையாகவும் உற்ற தூணா. ஒரு பில்டிங்க்கு எப்படி ஒரு தூண் வந்து துணை, ஒரு வலிமை தருகிறதோ, ஒரு துணையாக இருக்கிறதோ, அதுபோல் இந்த ஜீவாத்மாக்கு உற்று துணையாகவும் உற்ற பக்க பலமாகவும் ஒரு தூணாகவும் இருப்பவன் அந்த ஸ்ரீ பரமேஸ்வரன், அந்த சதாசிவமூர்த்தின்றது இந்த ரெண்டாவது நாமாவளியோட வியாக்கியானம். இதில் வந்து நம்ம திருநாவுக்கரசர் பெருமான் சொன்னது என்ன சொன்னா, தன்கடன் அடியேனையும் தாங்குதல். அவன் தான் நம்மளுக்கு உற்ற தூணா இருந்து நம்மளை தாங்கிட்டு இருக்கிற அந்த பில்டிங். இந்த உடம்புன்ற சரீரத்தை வந்து யார் அதாவது இந்த உடம்பு தான் பில்டிங்னா தாங்குற தூண் யாரு? பரமேஸ்வரன், சதாசிவமூர்த்தியாகி ஈஸ்வரன். இதோட ரெண்டாவதோட நாமாவளியோட வியாக்கியானத்தை நான் முடிப்பேனாக. ஓம் சர்வம் சிவார்ப்பணம். நமஸ்காரம்.